ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோனா, சபரிமலைக்கு கிளம்ப போகிறாங்க. இன்றைக்கி வீட்டிலேருந்து கூப்பிட்டு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் சமைச்சு வச்சுருந்தோம். வந்தவங்க எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்காக. என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸு, சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் கூட்டு செஞ்சு வச்சுருந்தோம். அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், உள்ளே பார்த்தீங்கன்னா பாயாசம், சுண்டல், சக்கரை பொங்கல், தயிர் இருந்தது. இதெல்லாம் வச்சு அப்புறம் அப்பளம் வச்சு பொரித்தோம். அப்பளம் எல்லாமே பொரித்து நான் பாதி சமைச்சேன், எங்கள் மாமியார் பாதி சமைச்சாங்க, எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரங்க, நாத்தனார் எல்லாருமே எல்லோரும் ஷேர் பண்ணி தான் எல்லாம் நாலு பேரும் சேர்ந்து சமைச்சோம். அப்புறம் எல்லோரும் வீட்டுக்கு வந்தவங்க எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு நாங்களும் சாப்பிட்டு நேராக கோயிலுக்கு போயிட்டோம். அடுத்தது கோயிலிருந்து வீடியோ போடுறேன். Thank you for வாட்சிங். கல்பனா சிவசங்கர் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.